ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளை சரணம். திருப்பாவை அஞ்சாம் பாசுரத்துல இருக்கும். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரத்துல ஆயர் குலத்து பெண்கள் நோன்பு நோக்கணும் அப்படின்னுட்டு ஏற்பாடு பண்றா. அப்ப பண்ற பொழுது எந்த இடையூறும் வராம இருக்கணுமே அப்படின்னு ஒரு சஞ்சலம் வருது அவளுக்கு. அப்போ அதுல இருக்கிற ஒரு எல்லாம் தெரிஞ்ச பொண்ணு என்ன சொல்றா, எம்பெருமானோட நாமத்தை சங்கீர்த்தனம் பண்ணிட்டு அந்த நோன்பை நீங்க நோக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் விலகிடும், இடையூறுகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லி சொல்றா. அதுவும் எப்படியா, கங்கா ஸ்நானம் பண்ணினா எப்படி பாவங்கள் எல்லாம் போகுமோ அதே மாதிரி பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை நம்ம ராமர் பட்டாபிஷேகத்துல பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணும் ஏற்பாடு பட்டாபிஷேகம் சொன்ன உடனேயே இடையூறு வந்துடுத்து. அது என்ன, அதே ராவணன் சீதையை தூக்கிட்டு போறதுக்கு க்ஷணப்பொழுதுல தூக்கிட்டு போயிட்டான். அதைத்தான் அவள்லாம் சொல்றா, வந்து இந்த மாதிரி நல்லவாளுக்கெல்லாம் கெடுதல் நிறைய வருது ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னா, ஆனா கெட்டவாளுக்கு சீக்கிரமே நடந்துடுறதே அப்படின்னு அவளுக்குள்ளாம் அவளுக்குள்ள பேசிக்கிற பொழுது அப்பத்தான் சொல்றா, இந்த மாதிரி நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், எம்பெருமானுடைய செயல்கள் எல்லாமே ஆச்சரியமானது. ராமாயணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம் இதுலெல்லாம் அவனுடைய சேஷ்டிதங்கள் வியக்கத்தக்கமா இரு வியக்கத்தக்க இருக்கோ அப்படிங்கிறத நம்ம கேட்டு கேட்டுருக்கோம். அதனால நம்ம எம்பெருமான நாம சங்கீர்த்தனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றா. எம்பெருமான் ஒரு அகட்டி தகடனா சாமர்த்தியக்காரன். எப்படி தான் அவதரிக்கிறதுக்கு முந்தியே எவ்வளவு சேஷ்டிதங்கள் பண்ணியிருக்கான். ஆதிசேஷனை தேவகி வயத்துல வச்சிருக்கான் ஏழாவது கர்ப்பமா. அடுத்து ரோஹிணியோட வயத்துல வச்சு அதுலேயும் சேஷ்டிதம் பண்ணியிருக்கான். அடுத்தது மாயாதேவிய நந்தனோட மனைவியான யசோதைக்கு பெண்ணா பிறக்க வச்சிருக்கான். எட்டாவது குழந்தையா தேவகியோட வயிற்றுல தானே வந்து பிறந்து எல்லாம் பண்ணியிருக்கான். இப்படி இந்த மாதிரி சேஷ்டிதங்கள் யாரால பண்ண முடியும்? சாதாரண மனுஷாலால பண்ண முடியாது. அப்படி சேஷ்டிதங்கள் பண்ணக்கூடிய எம்பெருமானுடைய செயல்கள் எல்லாம் நம்ம கேட்கணும், அவனுடைய நாமங்களை சொல்லணும் அப்படிங்கிறா. அதே எம்பெருமான் வட மதுரை மைந்தன் அவன் அவன் என்ன பண்ணான்? சத்ருக்னன் சத்ருக்னன் லவணாசுரனை கொன்னுட்டோ மதுரை அப்படிங்கிற பட்டணத்தையே ஸ்தாபிச்சான். அதே துருவன் அதே இடத்துக்கு வந்து தபஸ் பண்ணி பகவானை பிரத்யக்ஷமா பார்த்திருக்கான். இப்படி பக்தர்களுக்கு அனுகூலனா இருந்துட்டு இருக்கான் எம்பெருமான். அப்பேற்பட்ட எம்பெருமான் இன்னும் பாருங்க, பிறந்ததுக்கு அப்புறமும் சேஷ்டிதம். வசுதேவர் கிருஷ்ணனை தலையில தூக்கிண்டு போறார். மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது இப்படி எல்லாம் இருக்கு. சாதாரண நம்ம வந்து நதிகளை தாண்டணும் அப்படின்னா ஒரு ஓடத்துல போகணும். ஆனா இந்த வசுதேவர் ஓடமெல்லாம் ஏறவே இல்லை. ஆனா எப்படி போயிட்டார்? எப்படி? வசுதேவர் அணைய கட்டல, ஒரு ஓடத்துல ஏறல, ஆனாலும் கரையை கடந்துட்டு போயிட்டார். அந்த ஓடத்துல ஏறி போற அந்த ஓடக்காரன் யாரு? நமக்கு சம்சார கடல்ங்கிற ஓடத்துல கடலை தாண்டி போகிறதுக்கு நமக்கு ஓடமா இருக்கிறவன் எம்பெருமான் கண்ணன். அந்த எம்பெருமானையே ஓடக்காரனையே தூக்கி தன் தலையில வச்சுக்கிண்டு போயிட்டார் வசுதேவர். அப்படி இருக்கிற பொழுது இப்படி ஓடக்காரனையே தலையில தூக்கி வச்சுட்டு போறார் அப்படின்னா அப்ப அந்த ஓடக்காரன் கிட்ட இவருக்கு எந்த அளவுக்கு பக்தி இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரியறது. இது அசி அதிசயம்னாலும் அதிசயம், அப்படி ஒரு அதிசயம். அதே மாதிரி இதத்தான் அக்ருத சேதும் அப்படின்னு யாதவாப்யுதயத்துல எடுத்து சொல்றார். அடுத்தது அணி விளக்கு, ஆயர் குலத்துக்கு அணி விளக்கு. ஆயர் குலம் அப்படிங்கிற போது எல்லாரும் கொஞ்சம் தாழ்ந்ததா தான் நினைப்பா. அப்படி அந்த தாழ்ந்த ஆயர் குலத்திலும் சாதாரணமான ஆயர் குலமாக இருந்தா கூட அதுல தன்னை உயர்ந்தவனா பிரகாசிப்பிச்சுண்டு அங்க இருக்கிற எல்லாருக்கும் நன்மைகளை பண்ணின்னு இருந்திருக்கான். அதே எம்பெருமான் பத்துழை அடியவர்க்கு எளியவன். எப்படி யசோதைக்கு கட்டுண்டான். அதுவும் எப்படி வெண்ணைய திருடி சாப்பிட்டானே, அப்படி வெண்ணைய திருடி சாப்பிட்டவனுக்கு தண்டனை கொடுக்குறா யசோதை. ஆத்துல இருக்கிற அத்தனை கயிறையும் குட்டி குட்டி கயிறு எல்லாத்தையும் ரெண்டு கயிறை சேர்க்கிறா. அப்படியும் அந்த இடுப்புல இன்னும் ரெண்டு அங்குலம் குறையிறது கயிறு. இப்படி திருப்பியும் கயிறுகளை ஒண்ணு ஒண்ணா கட்டி கட்டி குட்டி குட்டி முடிச்சு முடிச்சா போட்டு கண்ணி நுண் சிறுத்தாம்பா கட்டி கட்டி பண்றா. அப்படி பண்ற பொழுது பாவம் வேர்த்து விய விறுவிறுக்க இருக்கிறத பார்த்த உடனே இவனுக்கே கஷ்டம் வந்து தன்னுடைய உடம்பை எப்படி அகலப்படுத்தின்னு இருந்தானோ வய வயத்தை, அதே மாதிரி தன்னுடைய வயத்தை குறுக்கிக்கிண்டு தன்னுடைய தாய்க்கு கட்டு தாய்கிட்ட கட்டுண்டான். அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் உத்தம புருஷன் நம்ம கிட்ட சௌலபியத்தை காமிக்கிறதுக்கோசரம் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான். இல்லைன்னா அவனுக்கு பெருசாவோ சின்னதோ ஆக்கிக்க தெரியாதா? வெண்ணெய் அவனுக்கு கிடைக்காதா? இங்க வந்து வெண்ணெயை தேடி சாப்பிட்டு அதுக்கோசரம் பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு இப்படியெல்லாம் இருந்திருக்கான். இதெல்லாம் பார்த்த எம்பெருமான் தானாவே கட்டுண்டுட்டான். அதைத்தான் கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படிங்கிறார் மதுரகவி ஆழ்வார். இப்படி இவனை இதெல்லாம் பண்ற இந்த சேஷ்டிதத்தெல்லாம் பாக்குற எல்லாரும் ஆஹா, இவளை இவனை பெத்தவ என்ன வயிறுடையவள், மணி வயிறு வாய்த்தவளே அப்படின்னு விட்டு யசோதை எல்லாரும் புகழறா. அப்படி தன்னுடைய தாய்க்கு பெருமை சேர்க்கிறான். சாதாரணமாவே சொல்லுவோம் இல்லையா, ஒரு குழந்தை நன்னா இருந்ததுன்னா ஆஹா இந்த குழந்தைய பெத்தவ எப்பேற்பட்ட பாக்கியசாலின்னு சொல்றோமே, அதை மாதிரி மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்னு வள்ளுவரும் நமக்கு இத சொல்லியிருக்கார். இப்பேற்பட்ட எம்பெருமான் ஸ்ரீரங்கத்துல வந்து சயன திருக்கோலத்துல படுத்துட்டு இருக்கானா. அந்த பெருமாள் மூச்சு விடுற பொழுது வெண்ண வாசனை வருதான். அன்னைக்கு யசோதை கிட்ட கட்டுன்னு வெண்ணையை திருடி சாப்பிட்டு எல்லாம் பண்ணினவனுக்கு இன்னைக்கு வாசனை வருது அப்படின்னு, வெண்ணெய் வாசனை வருது அப்படின்னு சொல்லுவா. அன்னைக்கு அந்த கட்டின தழும்பு இன்னைக்கும் நம்பெருமான் உதரத்துல இருக்கு. அதனாலதான் அவனுக்கு தாமோதரன் அப்படிங்கிற பேரும் வந்தது. அது ராமானுஜரும் சொல்றாரே கத்தியத்ரயத்தை, முக்தா தாம உதர பந்தன பீதாம்பர அப்படின்னு. அப்பேற்பட்ட உதரம் படைத்தவன் எம்பெருமான். அந்த உதரத்தெல்லாம் இன்னைக்கும் நமக்கு காமிச்சு கொடுத்துண்டு அந்த லீலைகளெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்துண்டு எம்பெருமான சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பகவான் என் சேஷ்டிதங்களை காமிச்சிருக்கான். இப்படி இவனுடைய சேஷ்டிதங்களெல்லாம் நம்ம மனசுல நினைச்சுக்கண்டு அவனுடைய நாமாவை சொல்லிண்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணினோம் அப்படின்னால் தீயினில் தூசாகும் அப்படிங்கிறா. எப்படி எம்பெருமானை நம்ம நினைக்க நினைக்க நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் ஒரு பெரிய மூட்டையில பஞ்சு பஞ்சை வச்சுட்டு அந்த பஞ்சு மூட்டையை தூக்கி நெருப்புல, ஒரு சின்ன நெருப்புல போட்டா போதும், அது எப்படி பொசுங்கி போகுமோ அதே மாதிரி நம்ம எம்பெருமானை நினைச்சுக்கண்டு நல்ல தூய மலரால அர்ச்சனம் பண்ணிண்டு வாயால நாம சங்கீர்த்தனம் பண்ணினோம் அப்படின்னா நம்மளை விட்டு போக மாட்டேன்னு நம்மளை சுத்தி சுத்தி வருதே நம்ம பண்ணின பாவங்கள், அந்த பாவங்கள் எல்லாம் நெருப்பிலிட்ட பஞ்சு போல போயிடும் அப்படிங்கிறார். பக்தி பூர்வமா எம்பெருமான் கிட்ட சரணாகதி பண்ணினோம் அப்படின்னால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாத்தையும் எம்பெருமான் போக்கி நமக்கு மோட்சத்தை தருவான். இப்பேற்பட்ட ஸ்ரீமன் நாராயணனை நம்ம மீண்டும் அனுசந்தானம் பண்ணுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.